வணக்கம். ஒன்றாம் வகுப்பு தமிழ் பாடம். ஒன்றாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் பயிற்சி பாடத்தில் இன்னைக்கு நாம் பூச்சிகள் பற்றி படிக்க போகிறோம். போன வீடியோக்களில் பார்த்தீங்கன்னா விலங்குகள் பற்றியும் அதனுடைய ஒலிகள் பற்றியும் படித்தோம். அடுத்தது பறவைகள் பற்றியும் பறவைகளுடைய ஒலிகள் பற்றியும் படித்தோம். இந்த வீடியோவில் பூச்சிகள் பற்றி படிக்க போகிறோம். பூச்சிகள் பாருங்க, பூ பூ சுழிச்சு விட்டுருக்கு இல்லையா? பூ இச். அடுத்து என்னது? சி கா இல், பூச்சிகள். ஆங்கிலத்தில் என்ன சொல்லுவாங்க? இன்செக்ட்ஸ் சொல்லுவாங்க. இன்செக்ட்ஸ், பூச்சிகள். ஒவ்வொரு வார்த்தையும் நீங்க எழுத்து கூட்டி படிக்கணும். பாருங்க, பூச்சிகள். சரி, என்னென்ன பூச்சிகள் பார்க்கலாமா? இங்க பாருங்க, சொல்லுங்க, இது என்னது? இது நிறைய வண்ணங்கள் இருக்கு பாருங்க, இல்லையா? அப்ப இது என்னது பாருங்க, வா இன் நா இத் து இப், வண்ணத்து பூ இச் சி, வண்ணத்து பூச்சி, வண்ணத்து பூச்சி. புரியுதுங்களா? ஆங்கிலத்தில் என்ன சொல்லுவாங்க? பட்டர்ஃப்ளை. சரி, அடுத்து பாருங்க, இது பாருங்க, என்னது? எறும்பு இல்லையா? எறும்பு பாருங்க, ஏ ரு இம் பூ, எறும்பு, எறும்பு. ஆங்கிலத்தில் ஆண்ட். சரி, அடுத்து பாருங்க, இது என்ன பாருங்க? தேனி. பாருங்க, ரெட்டை கொம்பு போட்டுருக்கு பாருங்க, தே. அதே மாதிரி இங்க பாருங்க, சுழிச்சு விட்டுருக்காங்க பாருங்க. அப்ப நீன்னு சொல்லணும். தேனி, தேனி. ஆங்கிலத்தில் பி அப்படின்னு சொல்லுவாங்க, பி இல்லையா? இந்த தேனிட்டு இருந்து நமக்கு என்ன கிடைக்குது? தேன் கிடைக்குது, தேன், ஹனி இல்லையா? சரி, அடுத்து பாருங்க, இது என்ன பாருங்க, சொல்லுங்க, என்னது? வண்டு. பாருங்க, வா இன் டு வண்டு, வா இன் டு வண்டு. ஆங்கிலத்தில் பக், பக்குன்னு சொல்லுவாங்க, வண்டு. சரி, அடுத்து பாருங்க, இது பாருங்க, நீங்க தோட்டங்கள்ல அதே மாதிரி சில சமயம் வீட்டுக்குள்ளேயும் இது வந்துடும். என்னது இது பாருங்க, வெட்டுக்கிளி. வே it to இக், வெட்டுக்கிளி, வெட்டுக்கிளி. ஆங்கிலத்தில் கிராஸ் ஹாப்பர்னு சொல்லுவாங்க, வெட்டுக்கிளி. இதை நீங்க வந்துட்டு பிடிக்க போனீங்கன்னா குப்புன்னு ஜம்ப் பண்ணிடும், தவிரும், கிராஸ் ஹாப்பர். சரி, அடுத்து பாருங்க, இது பாருங்க, நம்ம எல்லார் வீட்லையும் இருக்கும். என்னது இது? கொசு இல்லையா? ஆங்கிலத்தில் மஸ்கிட்டோ இல்லையா? கோ. இங்க பாருங்க, இந்த ஒற்றை கொம்பு கா, அதே மாதிரி இது என்னது? கால், துணை எழுத்து. இது மூணு எழுத்தும் சேர்ந்தது என்னது? கோ, கோ சு, கொசு, கொசு.
அடுத்தது பாருங்க, எல்லார் வீட்டு சமையல் கட்டுலையும் இல்லையா, அதே மாதிரி எங்கெல்லாம் அழுக்கு பிடிக்குதோ அந்த இடத்துல எல்லாமே இந்த பூச்சி இருக்கும். என்ன பூச்சி? கரப்பான் பூச்சி. ஆங்கிலத்தில் காக்ரோச், கரப்பான் பூச்சி. பாருங்க, கா ரா இப் பா இன் கரப்பான், பூ இச் சி பூச்சி, கரப்பான் பூச்சி. இது என்னது? ஈ, ஹவுஸ் ஃப்ளை இல்லையா, ஈ. இது பாருங்க, நம்ம வீடுகளில் மூலைகளில், அதாவது அந்த வீட்டினுடைய மூலைகளில் பார்த்தீங்கன்னா இது அப்படியே இப்படி கட்டியிருக்கும். என்னது இது? சிலந்தி. ஆங்கிலத்தில் ஸ்பைடர்னு சொல்லுவாங்க. நீங்கள் ஸ்பைடர் மேன் படம் கூட பார்த்துருப்பீங்க இல்லையா? இந்த பூச்சியை வச்சு தான் அந்த படம் உருவாக்கப்பட்டது. பாருங்க, சி லா இந்து தி சிலந்தி, சி லா இந் தி சிலந்தி. பாருங்க, இன்னொருக்கா பாருங்க, பூச்சிகள், வண்ணத்து பூச்சி, எறும்பு, தேனீ, வண்டு, வெட்டுக்கிளி, கொசு, கரப்பான் பூச்சி, ஈ, சிலந்தி. இப்போ இதே மாதிரி நீங்கள் வந்துட்டு யூடியூப்ல போய் இன்செக்ட்ஸ் அப்படின்னு போட்டிங்கன்னா இன்னும் நிறைய பூச்சிகளை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிறலாம். புரியுதுங்களா? அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி ஒவ்வொன்றையும் நீங்கள் வந்து எழுத்து கூட்டி படிச்சீங்கன்னா உங்களுக்கு அந்த எழுத்துகள் மனசில் பதியும். சரி, இப்போ நம்ம அடுத்த பாடத்தை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம தமிழ் பள்ளி சேனலில் வர்ற வீடியோஸை நீங்கள் பார்க்கணும்னா தமிழ் பள்ளி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.